அனைவருக்கும் வணக்கம். பிஎஸ் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் தீவிர பக்தர்.
என் ரத்தத்தின் ரத்தமே.
எழுபத்தி ஒன்னுலேருந்து நான் எம்ஜிஆர் தீவிர பக்தரான இன்னைக்கு வரைக்கும். இப்போ ஒரு புதுமையான ஒரு பண்டிகையா, பண்டிகை கூட இருக்கலாம், கண்டிப்பாக பண்டிகை தான், தீபாவளி பொங்கல்லாம் இருக்குது. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, கடந்த நாலாம் தேதி ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆகிக்குது. நான் பேரை சொல்ல வரும்போது அது குறிப்பிட்டு சொல்கிறேன். இப்போ போஸ்டரை பாருங்க. ஃபர்ஸ்ட் படம், செகண்ட் படம், தேர்ட் படம், ஃபோர்த்து, நல்லா பாருங்க, ஃபோர்த்து, அஞ்சு, இதை பாருங்க, தலைவருது, தலைவருதுங்க பாருங்க.
இதயக்கனி.
உழைக்கும் தொழிலாளர்களே,
இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு சத்யன் தேட்டருன்னா இந்த ஒரு படம். இந்த படம் போய் தான் சத்யன் தேட்டருக்கு ரொம்ப பேருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் சோலை அந்த படம். ஏன்னா இந்த படம் தான் வாரி வழங்கி வசூலை பண்ணது சத்யன் தேட்டர் இந்த படம் தான். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த படம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டா வந்து பா நீலகண்ட கிட்ட இருந்தாரு. டபுள் ஆக்ஷன்ல எடுப்பாரு. எம்ஜிஆரை வச்சு பல படம் மாட்டுக்கார வேலை இதெல்லாம் எடுத்துக்கிறாரு. அவருக்கு அசிஸ்டண்டா இருந்தவர் தான் இந்த ஏ ஜெகநாதன். இவர் சத்யா மூவிஸ்ல பேனர்ல இருக்கிறார். அதாவது ரஜினிகாந்த் வச்சு தங்க மகன், மூன்று முகம், பாட்சா, இது மாதிரி படத்துக்கெல்லாம் அவர் நிச்சயமா வந்து இவர் இருக்காரு. இந்த ஏ ஜெகநாதன். அதான் பாரு, தலைவருடைய விசுவாசம் பாருங்க. யாருக்கிட்ட இருக்கிற முக்கியம் இல்லை, யாருக்கிட்ட அசிஸ்டண்டா இருக்கிறாங்களோ அவங்களோட திறமையை பார்த்தான். ஒன்னும் இல்லைங்க, விஜய் அவங்க அப்பா எடுத்துங்க, அவர் யாருக்கிட்ட அசிஸ்டண்டா இருந்தா? சேது மாதவன். அவர் நாளை நமது எடுத்தாரு. அதுல அசிஸ்டண்டா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் ஒர்க் பண்ணிக்கிறாரு. அப்ப தலைவர் சொல்லியிருக்காரு, உங்களுடைய திறமை நிறைய இருக்கிறது, நிச்சயமா நீ டைரக்டா நீ படம் ஒண்ணு எடுக்கலாம்னாரு. சில காரணங்களால, அரசியல் இதுனால அவர் விஜயகாந்த் வச்சு நிறைய படம் எடுத்துட்டாரு. தன் விஜய் வச்சு நிறைய படம் எடுத்தார். சட்டமன்ற எடுத்தாரு, நாளை தீர்ப்புல எடுத்தனால எம்ஜிஆருக்கு அந்த கால்டேஷன் கொடுக்க முடியல. இருந்தாலும் நிச்சயமா இருந்தாருன்னா கால்டேஷன் கொடுத்திருந்தா சந்திரசேகருக்கும் எஸ் ஏ சந்திர ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அதுதான் தலைவர். இந்த படம் வந்து அரசியல் ரீதியாகவும் பார்க்கலாம். இது சாதாரண ஒரு படம் தாங்க. ஒரு தோட்ட தொழிலாளியோட முதலாளியா வருவாரு.
என் உடன்பிறப்புகளே,
அதான் பாருங்க சிபிஐன்றது. இப்ப டைரக்டா சிபிஐ காட்டிடுறாங்க. ஒரு படத்துல வந்து ஒரு குற்றம் நடக்குதுன்னா, ஒரு கொலை நடக்குதுன்னா அது யார் சம்பந்தமா ஸ்ட்ரைட்டாவே சார்ஜ் எடுத்துடுறாங்க. புரியுதா? ஆனா இவரு மக்களோட மக்களா அந்த ஏழை பணிகள்லாம் பண்ணிட்டு தன் மனைவி மேல, கருதாவி மேல சொல்லக்கூடாது. நீங்க யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தாவே தெரியும், இது டிஜிட்டல் எடுத்துக்குது, அவ்வளவுதான். நீங்க யூடியூப்ல நாளைக்கு கூட பார்க்கலாம், இதயக்கனி படத்துடைய பிரம்மாண்டத்தை பார்க்கலாம். ஆனா இது டிஜிட்டல் என்ற முறையில இவ்வளவு இது நாங்க பண்ணியிருக்கிறோம். இனிமேல் பாருங்க, உலக எம்ஜிஆர் பேரவை தோழர்கள் அமைப்பு வெள்ளம் வெளியீடு வேற போட்டுக்குது பாருங்க, வெளியிட்டுக்கிறோம். அதாவது இனிமேல் வந்து யார் என்ன நூத்தி முப்பத்தி ஆறு படமும் எம்ஜிஆர் படத்துக்கு ரைட்ஸ் வந்து நான் முக்கியமானது ஒண்ணு, தலைவர் கூட பணியாற்றி வந்த ஆர் எம் வீரப்பன் அவர் தான் வந்து இந்த பாட்சா படத்துல ப்ரொடியூசரா இருந்து அவர் தான் கதை இலாக்காவே. இந்த படத்துக்கு அவர் தான் கதை இலாக்கா ஆர் எம் வீரப்பன் அண்ணன் அவருக்கு ஒரு நன்றி. அண்ணே, உங்க உங்க கூட இன்னொரு படமும் இருக்குது, இந்த காவல்காரன்லாம் இருக்குது. இந்த படம்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா ரைட்ஸு கண்டிப்பா திருப்பி ஒரு எம்ஜிஆர் வந்துட்டாரு தான், திருப்பி ஒரு எம்ஜிஆர் வந்துட்டாரு தான். அவருக்கு மரணமே இல்லை. இதை பாருங்க, மரணமே இல்லாம தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்துக்கிறாரு. புரியுதா? இல்ல நூத்தி முப்பத்தி ஆறு படமும் பொட்டியில தான் கிடக்கும். அது ஒண்ணு ஒண்ணா மெருகேத்தி மெருகேத்தி டிஜிட்டல் கடந்த வாரம் போன மாசம் போல மலைக்கள்ளன், நினைத்ததை முடிப்பவன், உலக சுற்று வாலிபன், அடிமை பெண், இன்னொன்னு மாட்டுக்கார வேலன். அந்த படம் சரியா வந்து விலை வந்து அதிகமா இருக்கிறதுனால, ஏன்னா தொழில்நுட்பம் அது, அதனால அது இப்போ ஜெயந்தி பிலிம்ஸ்ல அது பேச்சுவார்த்தை நடக்குது. அநேகமாக ஆகஸ்ட் மாசமும் செப்டம்பர் மாசம் வெளியிட நாங்கள் ரெடியா இருக்கிறோம். இனிமேல் தலைவர் படம் டிஜிட்டல் முறையில வரும் வரும் வரும். வெற்றி மன்னன் வசூல் சக்கரவர்த்தி யாருன்னா இவரு தான். அந்த காலத்துல உலக சுற்ற வாலிபன் மெக்கானிசம் கோல்டுன்னு ஒரு படம் வந்தது, இந்தி இங்கிலீஷ் படம். அதை வசூலை முறியடி முறியடிச்சதே உலக சுற்று வாலிபன் தான். ஆனால் மெக்கானிசம் கோல்டு தான் வசூல் ரீதியா இருந்தது. ஆனா அதை முறியடிச்சவர் உலக சுற்று வாலிபன் படம் தான். இது ரெக்கார்டில் இருக்குது, யார் வேணா சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும். வணக்கம், சிஎஸ் எம்ஜிஆர் பக்தர்.
இட வேண்டும்.